விளக்கு ஏற்றுவதனால் ஒரு அற்புதங்க. வாழ்க்கையில் வந்து நம்ம இருள் நீக்கி ஒளி மலர செய்யுங்க. விளக்கு ஏற்றும் போது பாருங்கள், அப்படியே உனக்கு நமக்கு ஒரு அப்படியே குளிச்சு முழிச்சிட்டு அப்படியே திருநீர் அணிந்து அப்படியே தீபத்தை ஏற்றி அப்படியே கைகூப்பி வணங்கும் போது மனம் அப்படியே புத்துணர்ச்சி அடைந்து ஒரு தெய்வீக தன்மை அடையுதுங்க. அப்படியே மகாலட்சுமி வாசம் வீசும்னு சொல்லுவாங்க. எல்லாமே அந்த விளக்கு ஏற்று காலையிலையும் மாலையிலும் சில பேர் ஏற்றுவாங்க. சில பேர் வந்து ஃபுல்லாக இருபத்தி நாலு மணி நேரம் அகண்ட ஜோதியாக அப்படியே இருபத்தி நாலு மணி நேரம் ஏற்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி விளக்கு ஏற்றும் போது அவ்வளோ அற்புதங்கள் நடக்குங்க. விளக்கு ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. நெய்யில் ஏற்றும் போது ஆரோக்கியம், மூளை பலன், நல்ல எனர்ஜி, சக்தி ஓட்டம் கிடைக்குங்க. அதே தேங்காய் எண்ணெயில் மனசு குளிர்ச்சி, மன அமைதி இதெல்லாம் கிடைக்குங்க. எள்ளெண்ணெயில் ஏற்றும் போது நம்மளுடைய பாவம் கர்மங்கள் நீங்கி சனீஸ்வரனுடைய பலன்களையும் கிடைக்குங்க. ஸோ ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு பவர் இருக்குதுங்க. ஸோ இழுப்பெண்ணெயில் ஏற்றும் போது நல்லா சுத்திகரிப்படுத்தி உடலுக்கு உள்ள கழிவுகளை வெளியேற்றுங்க. வேப்பெண்ணெயில் ஏற்றும் போது ரொம்ப அற்புதமான விஷயங்கள், நம்ம தீய சக்தியெல்லாம் வெளியாக்கி நமக்கு ஆற்றல் பெருகுங்க. இப்படி எண்ணெயில் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன், அது எல்லாத்தையும் நம்ம வந்து ரெகுலராக பிரார்த்தனை பண்ணி உட்காந்து நல்லா சாண்டிங் பண்ணும் போது நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்கள் அடையுங்க.